நமச்சிவாய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் திருமண பாவங்கள் என்னென்ன வகைகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தில் எப்படி, கேபி மெத்தேடில் எப்படி, ஜெயமணி ஜோதிட முறையில் எப்படி, பிருகுநந்தி நாடி முறையில் எப்படி இந்த திருமண பாவத்தை ஆராய்கிறார்கள், இதில் எந்த பாவம் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவின் மூலம் பார்க்கலாம். இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் திருமண பாவங்கள் என்று அழைக்கப்படும் இடம் ரெண்டு ஏழு பதினொன்றாம் வீடு ஆகும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். மேலும் மூணாம் இடமான காம திரிகோண பாவத்தையும் இணைத்து பார்க்க வேண்டும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பதினொன்றாம் வீட்டை திசை நடத்தக்கூடிய கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகும். இது பாரம்பரிய ஜோதிட முறையில் இருக்கிறது. அப்போ பாரம்பரிய ஜோதிட முறையில் கோச்சார குருவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதாவது கோச்சார குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் வரும் காலகட்டம் குருபலன் காலகட்டமாக எடுத்துக்கொண்டு திருமணம் நடக்குமா நடக்காதா என்பதை முடிவு செய்கிறார்கள். அதற்கு தகுந்தாற்போல் அவருடைய திசா புத்திகளும் ஒத்து வந்தால் அந்த காலகட்டம் அவருக்கு சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கேபி மெத்தேட். அப்போ இந்த சார ஜோதிட முறையில் ஏழாம் பாவம் நின்ற உபநட்சத்திரம் எதுவோ அது பெற்றிருக்கும் நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு அதனுடைய கிரகம் அந்த ஜாதகத்தில் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார், யாருடன் சேர்ந்திருக்கிறார் என்பதை வைத்து திருமணத்தை முடிவு செய்கிறார்கள். அப்போ கேபி மெத்தேடில் ஒரு கிரகம் நின்ற உபநட்சத்திரம் அது பெற்ற நட்சத்திரமே அவருக்கு நன்மையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பிருகநந்த நாடி முறையில் ஆண்களுக்கு ஜீவன் காரனாகிய குருவிற்கு ஒன்று ஐந்து ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னிரெண்டில் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் காலகட்டம் திருமணத்திற்கு உகந்த காலகட்டமாக முடிவு செய்கிறார்கள். அதுபோல் பெண்களுக்கு சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னிரெண்டு காலகட்டத்தில் கோச்சார செவ்வாயை தொடர்பு கொள்ளும் காலகட்டம் அவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பை உருவாக்கும் காலகட்டமாக முடிவு செய்கிறார்கள். இங்கு திசா புத்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதேபோல் பலகா பழங்கால ஜெயமணி சூத்திரம் என்ற அடிப்படையில் அதிக பாகைகள் கொண்ட கிரகம் ஆத்மகாரனாகும், குறைந்த பாகையை கொண்ட கிரகம் தாரா கிரகமாகவும் எடுத்துக்கொண்டு அந்த குறைந்த பாகையில் உள்ள கிரகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவு செய்கிறார்கள். ஆம், ஒருவருக்கு குறைந்த பாகையில் நின்ற கிரகம், உதாரணம் சுக்கிரன் என்றால் அந்த சுக்கிரனே அவருக்கு திருமண யோகத்தை கொடுக்கும் கிரகமாக அமையும். அதேபோல் திருமண விஷயத்தில் குரு பார்வை ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் மற்ற கிரகங்களின் வலிமையும் ஆராய்ந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.